ஏ பியாதி எடுப்பான், பிட்டிய முறிச்சு விட்டானே மிதிச்சு தள்ளி. தூக்கத்துல தெரியாம இவன் என்னைய மிதிச்சிருப்பானா, இல்லனா வேணுனே மிதிச்சு தள்ளி இருப்பானா? அடே தொப்பி மண்டக்காரா, எந்திரி, எனக்கு இடம் முடியா? என் வீட்ல இருந்து சீதனமா வாங்கிட்டு வந்த கட்டிலு, நீ நல்லா மல்லாக்க ஒய்யாரமா படுத்து கிடந்துக்கிட்டு எனக்கு இடம் தராம மிதிச்சு தள்ளுறியரோ? பியாதி எடுப்பானுக்கு காது உணர்ச்சி இல்லாமல கிடக்காம் போல இருக்கு. காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன் ஒருத்தி, கண்டுக்காம வாயிலே லாரி ஓட்டிக்கிட்டு இருக்கானே. அட மணி பனிரெண்டா? அடடா, இன்னைக்கு தானே சரசக்கா சுடுகாட்டுக்கு போறேன்னு சொன்னாவே. நம்ம வேற நல்லா அசந்து தூங்கிட்டோமே. நல்ல வேலை இந்த தொப்பி மண்டையை நம்மளை மீச்சி தள்ளினதுனால நம்ம பன்னெண்டு மணிக்கு டானும் முழிச்சிட்டோம். இப்ப போனா கரெக்டா இருக்கும்னு நினைக்கேன். எப்படியும் பெரிய பொண்ணு லட்சுமி அக்கா எல்லாம் போறேன்னு சொன்னாவ, நம்மளும் சேர்ந்து போனோம்னா இன்னைக்கு கண்டிப்பா பேய பார்க்கலாம். நம்ம வேற இந்த சரசக்கா லட்சுமி அக்காலாம் கூப்பிடும்போது வரமுண்டேன்னு சொல்லிட்டோம் பயந்து. இப்போ இன்னைக்கு இவிய கூட போகலன்னா நம்ம சுடுகாட்டுக்கு ஒரு நாளும் பேய்கிட மாட்டோம். இந்த மாதிரி சுடுகாட்டுக்கு போற சான்ஸ் இதுக்கப்புறம் கிடைக்காது. நம்ம இந்த சான்ஸை யூஸ் பண்ணி பேய பார்த்துட்டு வந்துடணும் லைவா. உமா, இதுக்கு மேல அங்க வீட்டுல இருந்தா சரிப்பட்டு வராது. பன்னெண்டு மணிக்கு தான் சரசக்கா எல்லாரும் சுடுகாட்டுக்கு போறேன்னாவே பிங்கி கிளவிய கூட்டிட்டு. அதனால நம்ம இப்ப போனா போய் ஜாயின் பண்ணிக்கிடலாம். தொப்பி மண்டையும் எந்திரிச்சு நம்மள தேடுவாரோ? சே சே, தேட மாட்டாரு. காலையில எந்திரிச்சு வாக்கிங் போறேன் ஜாக்கிங் போறேன்னு கிளம்பிடுவாரு. எவா எந்தால போனா எனக்கு என்னன்னு. சரி நம்ம போவோம், எதுக்கும் விடியதுக்குள்ள வந்துடலாம். சத்தம் போடாம மெதுவா போனோம்.
ஏ ஹனி, எங்க போற?
ஐயோ, தொப்பி மண்டைக்காரன் முழிச்சிட்டான் போல இருக்கே. ஹனி எங்க போறேன்னு பாசமால நம்மளை பார்த்து கேட்கான். சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம். எங்க? நான் எங்கேயும் போகலங்க, இங்க பாத்ரூமுக்கு தான் போறேன்.
ஹனி, நானே ஊட்டி விடுறேன்டா, நீ எதுக்கு சிரமப்படுற? உனக்காகத்தானே மாமா அங்க வந்தேன்.
அடங்கொய்யால, தூக்கத்திலேயே பெணாத்திக்கிட்டு இருக்கானா இவன்? எவ கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான் இப்ப தூக்கத்துல?
ஆ, எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா? உனக்கு பிடிக்குமேனு தான் நான் ஆர்டர் பண்ணேன். தேங்க்ஸ்லாம் சொல்லாத ஹனி, நமக்குள்ள எதுக்கு தேங்க்ஸ்லாம்? ஃபார்மாலிட்டிலாம் தேவையில்ல.
மோமனே, விடியட்டும். விடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உன்னைய பாத்துக்கிடுறேன். இப்ப அவசர வேலையை நான் சுடுகாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வையி, நானே உன் சங்கில மீச்சி உன்னைய சுடுகாட்டுக்கு அனுப்பிட்டு இருந்திருப்பேன். இப்ப நான் போயிட்டு வந்து உன்னைய நான் பாத்துக்கிடுறேன். எவ கூடயோ இவன் சங்காத்தை வச்சுக்கிட்டு திரியான், அதனாலதான் நம்மகிட்ட கடு கடு கடுன்னு நிக்கான். எடி மாப்பிளே, வாரேன், சுடுகாட்டுக்கு போயிட்டு வாரேன். அதுக்கப்புறம் வந்து உன்னைய சுடுகாட்டுக்கு அனுப்பியேன். சுடுகாட்டுக்கு போய் இவன் சுடுகாட்டுக்குள்ள பேய்ட்டையும் போய் ஜல்சா பண்ணுவான் பரதேசி.
ஹனி, இப்ப நீ எனக்கு ஊட்டுவியான்?
இவன் அடங்க மாட்டான் போல இருக்க. கையோட சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோமா சங்கில மிதிச்சு? அச்சோ, பன்னெண்டு மணி தாண்ட போகுது. வேற சரசக்கா எல்லாம் நம்மள விட்டுட்டு போயிருவாவ. முத அங்க போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவோம். இவனை காலையில வத்துக்கிடலாம். விடிஞ்சதுக்கு அப்புறம் தானே இருக்கு இவனுக்கு கச்சேரி.
ஏ பன்னெண்டு மணியா இறைச்சி கண்ணு ரெண்டும் முழிச்சிருச்சு, பத்து கிலோ கேக்க வெட்டா பியாய் எல்லாம் கூடுருச்சு, சட்டி மேல வரல விடு தௌசண்ட் வாழ வெடிக்க விடு, காணா பாட்டு பாடிக்கிட்டு நைட்டு ஃபுல்லா சுடு காட்டுல சுத்திக்கிட்டு வானத்துல சொல்லி சொல்லிக்கோ நட்சத்திரம் நிலாவும். அடடா கிழவி இங்கதான் படுத்து கிடக்கா. இது தெரியாம தான் நம்ம ஆடிக்கிட்டு வந்தோமா. அப்படியே பம்மிக்கிட்டு மெதுவா போயிருவோம். இது கண்ணுல பட்டோம்னா அவ்வளோதான். அட என்ன இது, ஒருத்தரையும் காணோம். லட்சுமி அக்கா பெரிய பொண்ணு நான் வரேன்னு சொன்னாவே அவியலையும் காணோம், இந்த பிங்கி கிழவியும் காணுமே. வராதோ இன்னைக்கு நம்ம வேற எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டோமே. இதை கொண்டு போய் சுடுகாட்டுல கொட்டிட்டா நம்ம வேலை முடிஞ்சுது. ஆனா இங்க இன்னும் காணுமே, இந்த கிழவியையும் காணும், ஒருத்தரையும் காணுமே. இப்ப என்ன பண்றது? நம்ம ஒத்தையில தான் சுடுகாட்டுக்கு போகணுமோ? தனியா போகணும்னு நினைச்சாலே வயித்த கலக்குது. இதை வேற பொம்பளையால தான் வீட்டில் உள்ள ஆளு தான் செய்யணும்னு தேவை. நம்ம வீட்டில் யாருக்கும் தெரியாம, அதனால நம்ம தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை. சரசு, அட எக்கோ நீங்களா? நான் பயந்துட்டேன் என்னமோ ஏதோன்னு. நான் இவ்வளோ நேரம் உங்களை யாரையும் காணோன்னா யாரும் வர முடிய போல இருக்குன்னு நினைச்சேன்க்கோ. நல்ல வேலை நீங்களாவது வந்தியல. நானும் பெரிய பொண்ணு தான் வந்தோம். பெரிய பொண்ணு பிங்கி கிழவி வந்துச்சா என்னன்னு தெரியல. நான் போய் அது வரலன்னா கதவை தட்டி அதை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டாது வாரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதனால சரி நீ தூக்கி போட்டு என்ன கூட்டுக்கிட்டு வா அந்த கிழவியன்னு இருக்கேன். அவ கூட்டிட்டு வருவா, அதுக்கப்புறம் சேர்ந்து போவோம் என்ன. அது வந்தா தானே சரியா இருக்கும். ஆமா அப்படிதானே அந்த ஜோசியக்காரன் சொன்னான், அந்த கிழவியும் ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டு வரணும்னு. ஆமா அதான் பெரிய பொண்ணு போய் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கா. அப்ப கிழவி வராம தான் இருந்திருக்கோ. ஆமாக்கோ, பிங்கி கிழவி வரல, அது வந்தாதான் காரியம் ஆகும்னு தெரிஞ்சு அந்த கிழவி வராம இருக்குது பாருங்களா. பயப்படாத சரசு, நாங்களாம் இருக்கோம்ல. இந்த பெரிய பொண்ணு பிங்கிய கூட்டிட்டு வந்துருவா. ஓய் நாலமுடி. அட பிசாசு பிசாசு, இப்படியாலா பின்னாடி வந்து பயமுறுத்துவா திடீர்னு திடுதிப்புன்னு ராத்திரி வந்து நின்னுகிட்டு. நல்லா ரெண்டு பேரும் பயந்தியலா? நீங்க ரெண்டு பேரும் பயப்படணும்னு தான் அப்படி வந்து பின்னாடி வந்து பேன்னு கத்துனேன். ஏலா நீ வராண்டேன்னு தானே சொன்ன? அதானே சரசு எவ்வளவோ கூட்டு பார்த்தா வரண்டே வரண்டேன்னு சொல்லிட்டு நடந்தா பெரிய பொண்ணு கூட்டத்துக்கு வரையே முடியேன்னா எனக்கு பயமா இருக்குன்னு இப்ப வந்து நின்னுகிட்டு இருக்க இப்படி பேய் கணங்கா. ஆமாக்கோ பயமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு எனக்கு பன்னெண்டு மணிக்கு முழிப்பு தட்டிச்சா. அந்தால சரி இப்போ உங்கள கூட சேர்ந்து வந்தாதான் சுடுகாட்டுக்கு வந்த மாதிரி. வந்து பியாயி ஏதாவது இருந்துச்சுன்னா லைவா பார்க்கலாம்ல, நம்மளும் நாளை பின்ன பியாய பார்த்தேன்னு வெளியே சொல்லிக்கிடலாம்ல. அதுக்காண்டிதான் நான் இப்ப வந்தேன், இல்லாட்டினா நான் வந்திருக்க மாட்டேன். ஆமா உன் செத்து போன மாமனார் அங்க கோமணத்தோட மரத்துல தலையில தொங்குவாரு, போய் பாரு. லட்சு கோவப்படாதீங்க லட்சு, சும்மா ஃப்ரீயா விடுங்க. நாலு முடி, இது என்ன தண்ணி? குங்கும தண்ணியா இல்ல பிளட்டா? பேய்க்காக கொண்டு வந்தது தானே?
ஆமால, இது குங்கும தண்ணி தான். கொஞ்சம் பூவெல்லாம் மேல போட்டுக்கிட சொன்னாவ, அதான் பூவெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஓ வெரி குட் வெரி குட், கலக்கிறிய போங்க. ஆமா பெரிய பொண்ணு வரலையா? பிங்கி கிழவிய காணோம், போய் வேணா கூட்டு வருவோமா? அதெல்லாம் பெரிய பொண்ணு போயிருக்கா, பிங்கி கிழவிய கூட்டிட்டு வருவா. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அங்கே இங்கே நாய் வேற குலைச்சிட்டு அடக்கு, பயமா இருக்கு. ராத்திரி முச்சந்தில வந்து நின்னுக்கிட்டு இவ வேற மினுக்கிக்கிட்டு நிக்கா. லட்சு, நீங்க தானே பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போனா வர சொன்னீங்க, அதான் வந்தேன். இந்த டைம் பேய் வாக்கிங் போற நேரம், அந்த நேரத்துல வந்து நிக்க சொல்லிட்டு வந்து நின்னா என்னையவே திட்டுவீங்க நீங்க. எல்லாம் உமா கொஞ்ச நேரம் அமைதியா இருல, நாங்களே படபடன்னு ஒரு மாதிரியா வருது, பயமா இருக்குன்னு இருந்துகிட்டு இருக்கோம். நீ வேற சும்மா இரு, எதையாவது துணை துணைன்னு பேசிக்கிட்டு இருக்காத. அங்க பாரு நாயெல்லாம் என்னன்னு குலைச்சிட்டு அடக்குன்னு பாரு. அது ஒண்ணும் இல்ல லட்சு, நாய் கண்ணுக்கு பேய் தெரியும்னு சொல்லுவாவ, அதனாலதான் அந்த நாய் எப்படி கத்திட்டு அடக்குன்னு நினைக்கேன். இல்ல அப்ப பேய் அங்கே நடமாடிக்கிட்டு இருக்கோம் இங்கேயோ. இப்ப இங்கன கூட பேய் ஏதாவது நம்மளை சுத்தி நிக்கதான் செய்யும். அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, நாய் கண்ணுக்கு தான் தெரியும். ஏலா ராத்திரி என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருக்காதலா. ஏற்கனவே சரசு நல்லா பயந்து போய் இருக்கா, இன்னும் நீ வேற அவளை பயமுறுத்தாத. ஆமா நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன் இந்த பிங்கி கிழவி மேல. இந்த கிழவியால தானே நம்ம இப்ப சுடுகாட்டுக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போக வேண்டியது இருக்கு. ஆமா நானும் பாருங்க, எங்க வீட்டுக்காரன் எங்க மாமியாருக்கும் தெரியாம நான் மெதுவா ஏதோ நான் என்னோட பாய் ஃப்ரெண்டை பார்க்க வர மாதிரி மெதுவா மெதுவா கால் எடுத்து வச்சு தெரியாம ஓடி வந்திருக்கேன். இதெல்லாம் எதுக்காக? எல்லாம் இந்த பிங்கி கிழவி இந்த சரசுக்கு பண்ண சூனியத்தினாலதான். எனக்கு மனசே கேட்கல. சரி நாலு முடி நம்ம கூட தான் இருக்குது, அதை ஒத்தையில சுடுகாட்டுக்கு அனுப்புனா நல்லாவா இருக்கும், சரி நம்மளும் போயிட்டு வருவோமேன்னு நினைச்சுக்கிட்டு தான் வந்தேன். வேற என்ன இந்த நாய் கண்டினியூஸா குலைச்சிக்கிட்டு இருக்கு? பேய் ஒரே இடத்துலயே நின்னுகிட்டு இருக்கு. பேய்கீழ ஒண்ணும் இல்ல, அங்க பாரு பெரிய பொண்ணும் பிங்கி கிழவியும் வாராவ, அதான் அந்த நாய் பார்த்து குலைச்சிக்கிட்டு இருக்கு. ஏடா பெரிய பொண்ணு, நாய் குலைக்க கொலைய பார்த்தா பயமா இருக்கலாம், கொதவளையோட அத்துக்கிட்டு போயிருமோன்னு.
உங்க கொதவளையே தானே கவ போகுது. கவுனா கவட்டும். உங்களுக்கு சூனியம் வைக்க தெரியுதுல்ல, அப்ப நாயிட்ட கடி வாங்குங்க போங்க.
ஏடா ஏடா பெரிய பொண்ணு தள்ளாதடா, அதை பத்தி விடு, அது போட்டா நம்ம சுடுகாட்டுக்கு போகணுமா வேண்டாமா?
சரி இருங்க பத்தி விடியேன். ஷூ நான் எப்போ அந்த பரட்டையை பார்த்தா உனக்கு பியாய் மாதிரியா இருக்கு. துற போனாய. ஐயா ஆமா கொஞ்சம் பியாய் மாதிரி தான் இருக்கு பரட்டை.
பெரிய பொண்ணு போவோமா?
ஆ வாங்க வாங்க போவோம். சரசக்கோ பிங்கி கிழவியை கூட்டிட்டு வந்தாச்சு, இனிமே வாங்க நம்ம போவோம்.
சே இழிச்சவாச்சியும் நம்ம கூட வந்தா நல்லா இருந்திருக்கும். அவ பச்சை பிள்ளைய வச்சிருக்கா, வேண்டான்னுட்டியே. இல்லாட்டி அவளும் நம்ம கூட வந்திருப்பா, நல்லா ஜாலியா இருந்திருக்கும்.
ஏலா, அவ தாப்பால் கொடுக்கவா? பச்சை பிள்ளைய வீட்டுல போட்டுட்டு சுடுகாட்டுக்கு வருவாளாக்கா ராத்திரி? உனக்கு மனசாட்சி இருக்கா? பிள்ளை ராத்திரி கடந்து அழுதுன்னா அவ பிரியங்காரன் அவளை தேடமுண்டா? நம்மளே யாருக்கும் தெரியாம வந்திருக்கோம். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். வேற அந்த பிள்ளை அழுது காட்டி கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, இழுச்சவாச்சியோட சேர்ந்து நம்மளும் மாட்டிக்கிடுவோம். அவளை கூப்பிடாம நம்ம மட்டும் போறதுதான் நல்லது. ஆமா, நேராவது சீக்கிரம் வாங்க. விடியதுக்குள்ள நம்ம கொண்டு போய் ரெண்டு மணிக்குள்ள அங்க கொண்டு அதை கொட்ட சொன்னாரு. மணி இப்ப பன்னெண்டு தாண்டுது. வாங்க நம்ம போவோம். ஏலா, என்னைய பத்திரமா கொண்டு வந்து வீடு சேர்த்துருங்களா? எனக்கு பயமா இருக்கு. நான் ராத்திரி எந்திரிச்சு ஒண்ணுக்கு இருக்கிறேன்னா கூட எங்க வீட்டுக்கார விட்டுட்டு தான் வந்து இருக்க போவேன். என்னைய கொண்டு போய் சுடுகாட்டுல கொண்டு விடுறீங்களா?
ஆ கிழவி, உனக்கு நல்லா கொழுப்பு தான். நல்லா மந்திரிச்ச தகடு வாங்கி கொண்டு வந்து சரசகா வீட்டில் புதைக்க தெரிஞ்சிச்சுல ராத்திரி. அப்பெல்லாம் பயமா இல்லையோ?
அது ஏதோ ஒரு குருட்டு தைரியத்துல வந்துட்டு, அதுக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணுவீங்க?
நீ வச்ச சூனியத்தை நீயே எடுக்காண்டாமா? வா வா போவோம்.
அதான் தகடு எடுத்தாச்சுல.
தகடை எடுத்தாலும் சுடுகாட்டில் கொண்டு போய் இந்த தண்ணியை கொட்டி புதைச்சிட்டு வரணும். அதுக்கு நீ வந்தே ஆகணும். அந்த புதைச்ச இடத்துல தான் இந்த வழக்கை கொண்டு போய் வைக்கணும் நீ. அதுக்காக தான் இப்போ உன்னைய கூப்பிட்டு போகிறது. வா கிழவி வா.
பிங்கியாச்சே வாங்க, சும்மா முணுக்காம வாரேலா. என்னைய பத்திரமா கூட்டு போயிட்டு கூட்டு வாங்க. ஆ, அதெல்லாம் கூட்டு போயிட்டு கூட்டு வந்துருவோம். வாங்க வாங்க.
பாத்தியா கிழவிய, பத்திரமா கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வரணுமா இதை?
விடு பெரிய பொண்ணு, கிளவிய பேய்கிட்ட கோத்து விட்டுட்டு வந்துருவோம். அப்புறம் அதுவே ஒரு குழிய தோண்டி இதை கிளவிய போட்டு முக்கிறோம். பேய் வாக்கிங் போற நேரத்துல நம்ம என்னமோ வாக்கிங் போற மாதிரி சுடுகாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இருட்டுக்குள்ள இவ்வளோ நம்பி போகவும் பயமா தான் இருக்கு. நமக்கு துணைக்கு வீட்டுல இருந்து நம்ம மோவனையாவது கூட்டிட்டு வந்திருக்கணுமோ? நம்ம வீட்டுக்காரனை கூட்டு வரலான்னு பார்த்தா அந்த பெரிய பொண்ணு நம்மளை எழுப்பி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்துட்டா. சரசு கீழே பார்த்து போ என்ன? ஆ சரிக்கா. பெரிய பொண்ணு, உனக்கெல்லாம் பயமா இல்லையா?
எனக்கு ஏன் பயம் வரப்போகுது? நான் தான் இடுப்பு நிறைய தாயத்தை கட்டி வச்சிருக்கேனே.
என்னது தாயத்தா?
ஆமாம், எங்கள் வீட்டில் நிறைய முருகன் டாலரு, அப்புறம் என்னது முத்தாரம்மன் கோயில் டாலரு, எல்லா கோயில் டாலரும் கிடந்துச்சு கழுத்தில் மாட்டியது. அவ்வளோத்தையும் எடுத்து நான் இடுப்பில் க இடுப்பில் கட்டிட்டேனே. எல்லா சாமியும் எனக்கு துணையாக இருக்குது. எதுக்கு நான் பயப்படணும்? என்னை சுற்றி பேயே அண்டாது பாரா.
அட பெரிய பொண்ணு, இது நல்ல ஐடியாவா இருக்கே. எனக்கு நாலு தாயத்தை எடுத்துட்டு வந்திருக்க கூடாதா? நானும் இடுப்புலயே இல்ல கையிலேயே கட்டிக்கிட்டு இருந்திருப்போம்ல.
சரி விடு, சுடுகாட்டுக்குள்ளே போன உடனே இடுப்புல இருந்து ஒன்று அவுத்து தாரேன், எடுத்து நீ இடு கையில் கட்டிக்க.
ஆ சரில, வேற பியாயி வந்துச்சுன்னா அதை காட்டி தான் அதை வரட்டணும் நாம.
ஆ சரி சரி, தாரேன் தாரேன், நீ போ.
ஐயோ, சுடுகாட்டை நெருங்க நெருங்க நமக்கே பயமா உள்ள இருக்கு. சரசு, என் மேல உள்ள கோவத்துல என்னைய எதுவும் பழி வாங்கிறாத சரசு. நீங்க வாயை முடிக்கிட்டு வாங்க முத, எல்லாம் உங்களாலதான். நாங்கள் இப்ப குடும்பத்தோட கடந்து சீரழியதுக்கு காரணமே நீங்க தானே. சரி சரி, கோவப்படாத சரசு, போ போ.
உமா, சுடுகாடை நெருங்கிட்டோம்.
ஐயோ, இதை பார்க்கவே பயங்கரமா இருக்கே.
வா வா, பயப்படாத, அதான் நான் இருக்கேன்ல.
எல்லாம் பெரிய பொண்ணு, முத அந்த தாயத்தை குடு பாப்பா எனக்கு. கல்லறையெல்லாம் பார்த்ததும் காலெல்லாம் நடுங்குது பெரிய பொண்ணு, தயவு செய்து அந்த தாயத்தை தா.
ஐயா, இடுப்புல இருந்து எடுக்கணும்ல, கொஞ்சம் இரு.
ஏலா தொப்புள்ள கொஞ்சம் எச்ச தொட்டு வச்சுக்கிடுங்க, பேயி அப்பதான் பூராம இருக்கும். லட்சு, அப்ப நீங்க தான் முத தொப்புள்ள எச்ச தொட்டு வைக்கணும். நீங்க தான் நல்லா தமனா மாதிரி தொப்புள்ள காட்டிக்கிட்டு நிக்கிய. கொழுப்படுத்தவா தொப்புள்ள எச்ச தொட்டு வைங்களான்னா இவ்வளோ நம்மளை கிண்டல் பண்ணியாளுவ. வச்சா வைங்க, வைக்கலன்னா என்னனையும் போங்க. சரசு வா, நம்ம போவோம். ஏக்கோ அதான் சுடுகாட்டுக்கு வந்துட்டோம்ல, இங்கனே ஒரு குழியை தோண்டி அதுக்குள்ள ஊத்தி முக்கிட்டு இந்த விளக்குத்திக்கு அதுல வச்சுட்டு போயிருவோமா? ஏலா சரசு, அன்னைக்கு ஏதோ மரத்தடியில தானே அதை குழியை தோண்டி முக்க சொல்லிச்சுன்னா, இப்ப இங்கனே முக்குவோங்க. ஒரு மரத்தடி பாரு, அந்த இதுல போயிட்டு முக்கிட்டு வந்துருவோம். ஏக்கோ உள்ள போக பயமா இருக்குக்கோ, அதான் இங்க வழியிலே இங்கனே போட்டுட்டு ஓடிடலாம். இங்க இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இன்னும் நம்ம தான் இன்னும் கண்ணுல ஒன்றும் காணலல்ல. பயப்படாத, நல்லா பௌர்ணமி நல்லா வெளிச்சமா தான் இருக்கு, அதனால ஒன்றும் ஆகாது. வா, இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி போய் ஒரு மரத்தடி நிழலை பார்த்து அதில் போயிட்டு குழிய தோண்டி முக்கிட்டு வந்துடுவோம். ஆமா லட்சுமி சொல்றதும் சரிதான், நம்ம அப்படியே செய்வோம். ஆமா வாங்க போவோம். முருகா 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 முருகா, நீ தான் என்னைய காப்பாத்தணும் முருகா. எக்கோ ராத்திரி எந்த மரத்தை பார்த்தாலும் பயமா தாங்க இருக்கு. இங்க பாரு சரசு, எதையும் கண்டுக்காத, அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு கடவுளை நினைச்சுக்கிட்டு இந்த இதுல குழிய தோண்டி இதுல ஊத்தி விடு இந்த மரத்துக்கு இடையில.
மரத்தை பார்த்தா மரமே பேய் கணக்காக தான் இருக்கு. இதுல எந்த இடத்துல குழிய கிள்ளியது?
இந்தா அங்கன தள்ளி ஒரு மரம் இருக்கு பாருங்க, நான் அங்கன போவோம்.
இந்த அங்கன கல்லறா இருக்கு அங்கனையா?
ஆமா போலாம்.